அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைய தினம் பள்ளிக்கல்வித்துறையினுடைய ஐம்பெரும் விழா அப்படிங்கிறது சென்னையில் நடந்திருக்கு. இதில் சிறப்பு விருந்தினராக Tamilnadu இனுடைய முதலமைச்சர் MKStalin அவர்கள் கலந்துக்கிட்டு பேசியிருக்கிறாரு. அவர் பேசும்போது சொன்ன ஒரு வார்த்தை என்பதுதான் இந்த வீடியோக்கான விதை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவு அவருடைய வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தையாகப்பட்டது. குழந்தைகள்கிட்ட பேசும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, படிங்க படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க, தொடர்ச்சியாக முன்னேறி போங்க அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருந்தார். இந்த அரசு, குறிப்பாக திமுக கூட்டணியிலான இந்த அரசு வந்ததற்கு பிறகு பள்ளி கல்வித்துறையில நிறைய மாற்றங்கள் செய்யப்பட்டுக்கிட்டே இருக்கு, புதிய திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுக்கிட்டே இருக்கு. இரண்டு தினங்களுக்கு முன்பா மனிதா மனிதா நிகழ்ச்சியில நம்ம பேசும்போதுமே கூட ஆஹ் முதல்வருடைய ஒரு அறிவிப்பு தொடர்பாக பேசணும். தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய அந்த அறிவிப்புல வந்து திட்டங்களை செயல்படுத்துவதில் மாவட்ட ஆட்சியர்கள் தனி கவனம் செலுத்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதில் சொல்லும் போதும் ஒரு இரண்டு திட்டங்கள், நிறைய திட்டங்கள் சொல்லியிருந்தாரு. அதில் இரண்டு வந்து பார்த்தோன்னா பளிச்சுன்னு கண்ணில் பட்டுச்சு. ஒன்று காலை உணவு திட்டம், இன்னொன்று Tamil புதல்வன் திட்டம். Tamil புதல்வன் திட்டம் வந்து ஆகஸ்ட்ல இருந்து செயல்படுத்த போறாங்க. அதாவது அரசு பள்ளியில பயின்று உயர்கல்விக்கு போகக்கூடிய மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கக்கூடிய அந்த திட்டம். திமுக ஆட்சியில முதல்ல சொன்ன மாதிரி பள்ளி கல்வித்துறையில நிறைய கவனம் என்பது செலுத்தப்படுது. இதெல்லாம் பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது. நிறைய திட்டங்கள், காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது அது வந்து ஒரு முறை இன்ஸ்பெக்ஷன் போகும்போது அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து படிப்பதற்கு தடையாக காலையில உணவு சாப்பிடாம வராங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அந்த திட்டத்துக்கான ஒரு டிராஃப்ட் ரெடி பண்ணி அதற்கப்புறம் அது பரிசோதனை முறையில சில இடங்கள்ல பரிசோதிச்சு அப்புறம் இப்போ நான் Tamilnadu முழுவதும் இந்த திட்டம் இப்போ செயல்படுத்தப்பட்டிருக்கு. காலை உணவு திட்டம் மாணவர்களுடைய வாழ்க்கையில எந்த அளவு முக்கியமானது அப்படிங்கிறது இன்னும் ஒரு பத்தாண்டுகளுக்கு பிறகு பெரிய இப்போ படிச்சுட்டு இருக்கக்கூடிய குழந்தைகள் பெரிய மனிதர்களாக மாறினதுக்கு அப்புறம் அவர்களுடைய வாழ்க்கையில என்ன அளவு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். சத்துணவு திட்டம் வந்தபோது இதே மாதிரியான ஒரு சூழல்ல இன்றைக்கு நிறைய இன்னைக்கு நிறைய உயர் பொறுப்புகள்ல இருக்கக்கூடிய பலரும் கூட அரசு பள்ளிகள்ல சத்துணவு திட்டத்தை பயன்படுத்தி முன்னேறி வந்தவங்க தான். அப்படி இந்த பள்ளி கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும், பள்ளி கல்வித்துறைன்னு சுருக்காம இன்னும் கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த திமுக அரசு நிறைய முன்னேற்றங்கள், நிறைய திட்டங்களை அறிவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. சமீபத்துல வெளியான இன்றைய தினம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய Tamil புதல்வன் திட்டம், அது ஏற்கனவே சொன்னது. எப்படி மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பது நிதிச்சுமை ஏற்படுத்திடாதா அப்படின்னு சொல்லும்போது இன்றைய தினம் அவர் பேசும்போதும் என்ன சொல்லியிருக்காரு சிஎம் அப்படின்னா, நிதிச்சுமையை பத்தி கவலைப்படாதீங்க, அதுக்கு நான் பாத்துக்கிறேன், நீங்க படிக்கிற நல்லா படிங்க அப்படிங்கிறதையும் பயன்படுத்தியிருக்கிறாரு. ஆஹ் ஒரு நாட்டினுடைய பொருளாதார பிரச்சனைகளுக்கு மத்தியில் கல்விக்கு ஒரு மாநில அரசு இந்த அளவு செலவு செய்வது, பள்ளிக்கு பள்ளி கல்வித்துறைக்கு குழந்தைகளுக்கு இந்த அளவு தனி கவனம் செலுத்துவது அப்படிங்கிறது உண்மையிலேயே பாராட்டத்தக்கது.
இந்த ஆட்சி வந்ததுக்கு பிறகு முதல்ல என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, பள்ளி கல்வித்துறையில பொது தேர்வுகள் எழுதக்கூடிய அந்த முடிவுகளை வெளியிடுவதில் அது வெளியிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த அரசு சொல்லுச்சு. அதாவது state first, state second, district first, இந்த மாதிரியான தர குறியீடுகள் வந்து மாணவர்கள் மத்தியில மன உளைச்சலை ஏற்படுத்துது, இது தவிர்க்கப்படணும்னு சொல்லி அந்த சிஸ்டமையே இந்த கவர்மெண்ட் காலி பண்ணாங்க. அதற்கப்புறம் பாடத்திட்டங்களை மேம்படுத்துவது, புத்தக வடிவங்களை மேம்படுத்துவது, இன்னும் சொல்லப்போனால் குழந்தைகளுக்கான மூன்று இதழ்களை இந்த அரசு அறிமுகப்படுத்தியிருக்கு. தேன் சிட்டு, அதே மாதிரி ஊஞ்சல், கனவு ஆசிரியர்னு சொல்லி ஆசிரியர் தொடர்பானது அப்படின்னு ரொம்ப வண்ணமயமா இருக்கக்கூடிய அந்த புத்தகங்கள் வாய்ப்பு கிடைச்சா எல்லாரும் படிங்க. ரொம்ப அருமையான புத்தகங்களாக மாதந்தோறும் அவைகள் வெளிவந்துகிட்டு இருக்கு. இன்னொன்று, இந்த பள்ளி கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் எண்ணும் எழுத்தும் திட்டம், இல்லம் தேடி கல்வி திட்டம், இந்த திட்டங்களும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. கொரோனா காலத்துல பள்ளிகளுக்கு இடைநிற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில இல்லம் தேடி கல்வி திட்டம் கொண்டு வரப்பட்டது. அதன் மீது பலரும் கூட விமர்சனங்கள் வச்சாங்க. இருந்தாலும் மாணவர்களை திரும்ப வகுப்பறைக்கு கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியாக அது பார்க்கப்பட்டுச்சு. அதனுடைய அதை தொடர்ந்து பல திட்டங்கள், எண்ணும் எழுத்தும் திட்டம், குழந்தைகளுக்கு வாசிப்பு பழக்கங்களை ஏற்படுத்துவது, அவர்களை எண்களை அடையாளப்படுத்துவதற்கு அவர்களை திறன் மேம்படுத்துவது அப்படின்னு எண்ணும் எழுத்தும் திட்டம், இதெல்லாம் வந்து பள்ளிக்கல்வித்துறையில அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. இன்னொன்று, உயர்கல்வியை பொறுத்த வரைக்கும் சமீபத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட நான் முதல்வன் திட்டம். நான் முதல்வன் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் செய்திகளை நம்ம பார்க்கும்போது தெரிய முடிஞ்சது, போட்டித் தேர்வுகளில் ஜெயிக்கக்கூடிய பலர் பலருமே கூட நான் முதல்வன் திட்டத்தை குறிப்பிட்டு சொன்னாங்க. தன்னுடைய இந்த தேர்வு முறையை எதிர்கொள்வதற்கு நான் முதல்வன் திட்டம் கை கொடுத்ததாக சொன்னாங்க. அப்படி மாணவர்கள் மாணவியரை மையமிட்டு பல திட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு இந்த ஆட்சியில. அதை உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டியது. பெண்களை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு வந்து மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய ஒரு திட்டம். அந்த திட்டம் பார்த்தோம் அப்படின்னா புதுமை பெண் திட்டம் அந்த திட்டத்தினுடைய பெயர். அதுவும் இப்போ வந்து Tamil புதல்வன் மாணவர்களுக்கும் கொடுக்க ஆரம்பிக்க போறாங்க. இதற்கு முன்பு மாணவிகளுக்கும் கொடுப்பதற்கான ஒரு இது புதுமை பெண் திட்டம். இது இல்லாம இந்த நடவடிக்கைகள் எல்லாமே அரசு பள்ளியை நோக்கி மாணவர்களை ஈர்ப்பதற்கான ஒரு முயற்சியாக மாறி இருக்கு. நான் முதல்வன் திட்டத்தின்படி செலக்ட் பண்ணப்பட்ட ஒரு இருபத்தி ஐந்து மாணவர்கள் சமீபத்துல லண்டனுக்கு வந்து கல்வி சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறாங்க. இது இல்லாம பள்ளி கல்வித்துறையை மேம்படுத்துவதற்காக அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருமே கூட பல மேற்குலக நாடுகளுக்கு பயணம் போயிட்டு வந்திருக்காரு. நார்வே போயிட்டு வந்திருந்தாரு, ஸ்வீடன் போயிருந்தாரு. இந்த மாதிரி பல நாடுகளுக்கு போய் கல்வி சிஸ்டம் பத்தி கூடுதல் கவனம் எடுத்து அதை பார்த்துக்கிட்டு வந்திருக்கிறாங்க. அப்ப அதை இங்கு செயல்படுத்துவதற்கு சில முன்னெடுப்புகளும் இந்த அரசு என்பது செய்யுது. இது இல்லாம அரசினுடைய இந்த செயல்பாடுகள் ஒருவித விளைவையும் கொடுத்திருக்கு. அரசு பள்ளிகளை நோக்கி வரக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை என்பது சமீபங்களில் அதிகரிச்சு அதிகரிச்சிருக்கு. உயர்கல்வியில சேரக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை என்பதும் அதிகரித்திருப்பதாக புள்ளி விவரங்கள் சொல்லுது. நாற்பத்தி ஒன்பது சதவீதம் உயர்ந்திருப்பதாகவும் புள்ளி விவரங்கள் சொல்லுது. இது நேஷனல் ஆவரேஜை காட்டிலும் இரண்டு மடங்கு அதிகம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி முதல் தலைமுறை கல்விகளுக்காக ஆயிரம் கோடி ரூபாய் இந்த அரசு ஒதுக்கி அதை செயல்படுத்திக்கிட்டு இருக்குது. இப்படி அ நிறைய அ பள்ளிக்கல்வித்துறை தொடர்பாகவும், உயர்கல்வி தொடர்பாகவும் நிறைய முன்னெடுப்புகள் இந்த அரசால் எடுக்கப்படுது. அ நிஜத்தில் பார்க்கும்போது Tamilnadu ஏன் மற்ற மாநிலங்களை காட்டிலும் தனித்திருக்கிறது அப்படின்னா, கல்விக்கு இந்த மாநில அரசுகள் அது யாரா இருந்தாலும் அ இந்த கல்விக்கு எ செலுத்தின தனி கவனம் அப்படிங்கிறது தான். அந்த தனி கவனம் தான் இன்றைக்கு Tamilnadu ல அ பலரையும் கூட அ படித்த பட்டதாரிகளாக மாத்திருக்கு. சிந்தனைகள்ல மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. India முழுமைக்கும் பல மாநிலங்கள் இன்னும் வளரவில்லை என்றாலும், Tamilnadu அ தனித்துவமாக தெரிவதற்கு இந்த கல்வி வசதிகளும், அ கல்வியை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு அந்த அரசுகள் மேற்கொண்ட முயற்சியும் அ முக்கிய காரணமாக அமைஞ்சிருக்கு. அதன் வழியில இன்றைக்கு அ திமுக அரசு செஞ்சிருக்கக்கூடிய பல முன்னெடுப்புகள் அ உண்மையில் பாராட்டப்பட வேண்டியது. அடுத்தடுத்த ஆட்சிகளும் அ எல்லா ஆட்சிகளும் யார் வந்தாலும் பள்ளி கல்வித்துறைக்கும், கல்வித்துறைக்கும், உயர்கல்விக்கும் அ உரிய முக்கியத்துவத்த குடுக்கணும். அடுத்த தலைமுறையை உருவாக்குவதில் அ பெற்றோர்களை தாண்டி, ஆசிரியர்களை தாண்டி ஆட்சியாளர்களுக்கும் முக்கிய கடமை இருக்கு. அ அத இன்றைய ஆட்சியாளர்கள் புரிஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கு. அ பள்ளி கல்வித்துறையை நான் முன்பே குறிப்பிட்டதைப் போல அரசு பள்ளியில் அ மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிப்பதற்கும் இந்த அரசு என்பது நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அ எல்லாம் தாண்டி ஒரு அ ஆரோக்கியமான சமூகம், அ அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்குவதில் அரசும் தன்னுடைய பங்களிப்பை மிக தீவிரமாக தனி கவனத்தோடு செலுத்திக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுல அ உண்மையிலுமே வந்து நம்ம பாராட்டப்பட வேண்டியது. அ இந்த முயற்சி தொடரணும். ஏன்னா பள்ளி அ பள்ளிகளுக்கு இடைநிற்றல் கூடிய மாணவர்களை திரும்பவும் பள்ளிக்கு கொண்டு வர முயற்சியும் அ நடந்துகிட்டே இருக்கு. அ எல்லா மாணவர்களுக்கும், எல்லோருக்கும் அ கல்வியை கொண்டு போய் சேர்ப்பது என்பது மிக முக்கியமானது. அதை செவ்வனே செய்யக்கூடிய இந்த அரசுக்கு பாராட்டுக்களும், நன்றிகளும். தொடர்ச்சியா இத அ செய்யணும் அப்படிங்கிறதையும் கேட்டுக்கிறோம். மீண்டும் ஒரு வீடியோல உங்கள சந்திக்கிறேன். மிக்க நன்றி.